Future Astrology T V வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மே மாத ராசி பலன்கள். இந்த மே மாதத்தில் இரண்டு மிக முக்கியமான பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. ஒன்று குரு பெயர்ச்சி. அந்த குரு பெயர்ச்சி எப்போ நடக்குதுன்னா மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் இதுவரைக்கும் ரிஷபத்திலிருந்து இப்போ மிதுனமனைக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே போல ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சி நடக்கிறது. அது எப்போ நடக்குது அப்படின்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி. இதுவரை மீனமனையில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இப்போ கும்பமனைக்கும், கன்னியில் இருந்த கேது பகவான் இப்போ சிம்ம மனைக்கும் பெயர்ச்சியாகிறது. ஏற்கனவே சனி பெயர்ச்சி நடந்து முடிந்து விட்டது. அந்த சனி பகவான் இப்போ மீனமனையில் அமர்ந்திருக்கார். கூட சுக்கிரனோட இணைந்திருக்கிறார். புதனுடைய பெயர்ச்சி இருக்கிறது. அதாவது இந்த மே மாதம் ஏழாம் தேதி புதன் பகவான் மேசத்துக்கு பெயர்ச்சியாகிறார். சூரிய பகவானும் மே மாதம் பதினான்காம் தேதி மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மே மாதம் என்ன பலன், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடகராசி என்பர்களே, இந்த மே மாதம் என்ன பலன் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது நிச்சயமாக கடந்த இரண்டரை வருடங்களாக உங்கள் மனம், உங்கள் எண்ணம், செயல், சிந்தனைகளில் ஒரு குழப்பமாக இருந்த கடகராசி என்பவர்களுக்கு முதலில் குழப்பம் மறையும். தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய சில சந்தர்ப்பங்களை உருவாக்கும். மனம் நன்றாக இல்லை என்று இருந்தவர்கள் இப்போ மனம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. அப்போ இதுவரைக்கும் ஒரு தன்னம்பிக்கை இல்லாத இந்த கடகராசி என்பவர்கள் இப்போ தன்னம்பிக்கை கிடைக்கப் பெறுவீர்கள். ஒரு எழுச்சிங்கிறது உண்டு. எதையும் சாதிக்கலாம், எதையும் செய்யலாம் என்கின்ற உத்வேகம், ஒரு தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய அந்த வருடத்தினுடைய இந்த தொடக்கமாக இந்த மே மாதம் நிச்சயமாக அமையும். ஏன் சொல்றேன்னா அஷ்டம சனி இந்த கடகத்துக்கு விலகிவிட்டது. சரி, இந்த மாதம் இரண்டு பெயர்ச்சிகள், குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. இதுவரை குரு பகவான் பதினோராம் இடத்தில் இருந்து கொண்டு உங்களுக்கு ஒரு லாபத்தை கொடுத்து கொண்டிருந்தார் என்றாலும் இப்ப விரயஸ்தானத்துக்கு போகிறாரே, அப்ப குரு பனிரெண்டில் மறையும் போது நிச்சயமாக கெடுதல்கள் நடந்து விடுமா என்கின்ற ஐயப்பாடு நிறைய பேர்த்துக்கு உண்டாகும். அப்படி இல்லை, ஏன்னா குருங்கிறது உங்களுக்கு ஆறுக்குரியவன் தானே. கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடியவனும் அதே குரு பகவான் தான். அவர் போய் பனிரெண்டில் மறையிறது நல்லது. என்ன, பனிரெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வெளியே நகர்த்தி விடுவார். உங்க சொந்த ஊரை விட்டு வெளியே நகர்த்துவார். வேலைக்காக வெளியூருக்கு செல்லக்கூடிய அமைப்பு, ஒரு டிஸ்ட்ரிக்ட் விட்டு அதர் டிஸ்ட்ரிக்ட் செல்லக்கூடிய தன்மைகள், அல்லது அதர் ஸ்டேட் அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். இதுதான் இப்போ குரு பனிரெண்டில் வருவது என்னன்னா, உங்களுக்கு பனிரெண்டுங்கிறது வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசத்தை குறிக்கக்கூடிய இடம், நகருதல் என்று குறிக்கக்கூடிய இடம்ங்கிறதுனால உங்களை நகர்த்துவார். ஸோ யாரெல்லாம் இந்த கடகராசி என்பர்கள் வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசத்துக்கு போகணும் என்கின்ற எண்ண உறுதிப்பாட்டுடன் இருக்கிறீர்களோ அவர்களுக்கு அந்த எண்ணங்களை ஈடேறக்கூடிய விதத்திலே இந்த மே மாதம் நிச்சயமாக அமையப்பெறும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த மே மாதம் பாருங்க, உங்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடியவன் தனாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பத்தாம் இடத்துல போய் அமர்ந்து கொண்டு உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். அப்ப சூரியன் உச்ச பலம், பத்துல திக்பலம், அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறும் இந்த கடகராசி என்பவர்களுக்கு நிறைய பேர்த்துக்கு பதவி உயர்வு கிடைக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் கிடைக்கும். எதிர்பார்க்காத சில விஷயத்தில் உங்களுக்கு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது கிடைக்க பெறக்கூடிய ஒரு மாதமாக அமையும். ஏன்னா சூரியன் பத்தில் இருக்கும்போது அதிகாரம், ஏன்னா கடந்த இரண்டரை வருடங்களாக அதிகாரத்துக்கு செல்ல முடியலை, ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் போக முடியல, அரசு காரியங்களில் ஒரு தொய்வாக இருந்தது, ஒரு குழப்பமாக இருந்ததுன்னா இப்போ தெளிவு கிடைக்கும். இப்படித்தான் நான் பண்ண போறேன், இப்படித்தான் இருக்க போறேன் அப்படிங்கிற தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு. அப்போ வாக்கு வந்து சூரியனை போல இருக்கும், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீர்கள். சூரியன் எப்படி ஒரு பிரகாசமாக இருக்கிறதோ அந்த பிரகாச தன்மைங்கிறது இந்த மாதம் நிச்சயமாக இருக்கும். சூரியன் பத்தில் இருக்கார். பதினான்காம் தேதி பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு சென்றுவதும் நல்லது. அப்போ சூரியனால நல்லது நடக்கும், தகப்பனால நல்லது நடக்கும். மின்சாரம், ஒளி சம்பந்தப்பட்ட இந்த மாதிரியான சோலார், இந்த மாதிரி ஒளியை கொடுக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துளை தொழில்கள் மூலமாக நல்லது நடக்கக்கூடிய தன்மை, அரசு அரசு சார்ந்த விஷயங்கள், அதே சமயத்தில் அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சீருடைய அணிந்து பணியாற்றி கொண்டிருப்பவர்கள், ஸோ இவர்களுக்கெல்லாம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த மே மாதம் அமையப்பெறும். சரிங்க சார், சுகஸ்தானம் நமக்கு எப்படி இருக்க போகுது? நான்காம் இடத்தை பார்க்குது. குரு பார்த்தால் கோடி நன்மை. நான்காம் இடத்தை பார்க்குது. அப்போ விரயஸ்தானம், பணம், குரு தனக்காரகன் விரயஸ்தானத்தில் இருக்கிறனால விரயம். அப்போ என்ன, வீடு வாங்கிக்கிங்க, இடத்த வாங்குங்க. இந்த தனத்தை நீங்கள் சுப விரயமாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது நல்லது.
அப்ப என்னென்ன பண்ணலாம்? ஒரு வீடு வாங்குறது, இடத்த வாங்குறது, வண்டி வாகனங்கள், தன்னுடைய ஆசைகளை பூர்த்தி செல்லக்கூடிய வகையில இந்த மாதம் அமையப்பெறுது. அப்போ இதெல்லாமே சுகஸ்தானத்தை நீங்கள் பெருக்கிக் கொள்ளலாம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மூன்றாம் இடம் என்பது தொடர்புகளை குறிக்கக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்துல சுக்கிரன் பார்க்கிறார். ஒன்பதுக்குரியவன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன், நான்காம் அதிபதி பதினோராம் அதிபதியாக இருக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அந்த சுக்கிரன் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானம், தொடர்புகள் ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ ஒரு சிலருக்கு காதல் வயக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது, காதல் தொடர்புகளை உருவாக்கும். அப்போ புதிதாக காதல் காதல் என்கின்ற விஷயத்துக்குள்ள இந்த கடகராசினர் போவதற்கான அமைப்போ, அல்லது ஏற்கனவே காதல் இருக்கிறவங்களுக்கு கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் தோன்றி தோன்றி மறைந்து அந்த காதல் என்கின்ற உறவு என்கின்ற அமைப்புக்குள்ளே இருந்து கொண்டு அதனாலேயே மனம், எண்ணம், செயல், சிந்தனைகளில் குழப்பத்தை வைத்து கொண்டு இருந்த இந்த கடகராசி அன்பர்களுக்கு இப்போ முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு மாதம். காதல் நடக்குமா நடக்காதா? காதல் திருமணம் நடக்குமா நடக்காதா? காதல்ல ஏன் இந்த தொய்வு ஏற்பட்டது? காதல் ஏன் இந்த பிரிவு ஏற்பட்டது? ஒரு உறவு நமக்குள்ள வலிக்குதே, காதல் நல்லபடியாக இருந்த காதல் இப்போ பேசுறது இல்லையே, நல்லா பேசிட்டு இருந்தவங்க இப்போ பேசுறது இல்லையே. ஸோ ஏதோ ஒரு வகையில் காதல் என்கின்ற விதத்தில் சில குழப்பங்களையும் சில வகையில் இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு இப்போ தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மே மாதம் அமையப்பெறும். நண்பர்கள், அதாவது நண்பர்கள் அப்படின்னு சொன்னால் அது எந்த இடத்தை சேரும்னா ஏழாம் இடத்தையும் ஒரு நண்பர்களை குறிக்கும். அந்த ஏழுக்குரியவன் ஒன்பதுல போய் உட்கார்ந்திருக்கார். ஏழுக்குரியவன் தனக்கு ரெண் மூன்றாம் இடத்துல இருக்கிறது. அப்போ வெளிநாட்டு நண்பர்களை உங்களுக்கு உருவாக்கும். அதாவது வெளிநாட்டு நண்பர்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயம் என்பது நிச்சயமாக உண்டு. ஸோ இந்த கடகராசி என்பவர்களுக்கு திருமணம் நடக்குமா, சுபகாரியங்கள் நடக்குமா அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நிச்சயமாக நடக்கும். புதிய உறவு ஒன்று உங்களுக்கு வரப்போகுது. உங்க குடும்பத்தில் ஒரு உறவு, அது திடீரென்று உங்களுக்கு நிச்சயதார்த்தம் ஏற்பட்டு உங்க குடும்பத்தில் ஒரு சொந்தங்கள் இணையக்கூடிய வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஏற்கனவே டிவோர்ஸ் ஆனவர்கள், குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் புதியதாக, அதாவது இன்னொரு திருமணம் செய்து கொள்ளலாம், ஏன் இன்னொரு உறவுகளை நம்ம இணைத்து கொள்ளக்கூடாது என்ற எண்ணப்பாடை ஏற்படுத்தி அதை செயல்படுத்தக்கூடிய சில சாத்தியக்கூறுகளை இந்த மே மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தும். அப்போ புது உறவை தேடி செல்லக்கூடிய தன்மையும் இந்த மாதம் இந்த கடகத்துக்கு ஏற்படுத்தும்.
கடந்த இரண்டரை வருடங்களாக சில உறவுகளை பிரிந்திருந்திருப்பீங்கல்லவா, அந்த உறவுகளுடன் ஒன்றிணையக்கூடிய சில சாத்தியக்கூறுகளை உருவாக்கும். அதை அதற்கு தயாராக இருப்பதும் அதற்கு சார்ந்த சில விஷயங்களை நீங்கள் எடுத்து செய்வதும் சிறப்பு. ஏன்னா ரெண்டரை வருஷங்கள் நிறைய உறவுகள், நண்பர்கள் கட்டாயிருக்கும், உறவுகளோட சில ச சண்டை சச்சரவு இருக்கும். ஏன் உயிருக்குயிராக இருந்த சில உறவுகளை கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன ஈகோனால கொஞ்சம் அப்படியே பிரிஞ்சு இருக்கக்கூடிய, பேசாம பிரிஞ்சு இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இப்போ இந்த மே மாதம் ஒன்றிணையக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மூன்றாம் நபர்கள், அந்நியர்கள் கொஞ்சம் கவனம், உஷாராக இருக்கணும். எட்டாம் இடத்தில் இருக்கின்ற ராகு திடீர் அதிர்ஷ்டத்தையும் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை ஒரு சிலருக்கு உருவாக்கும். அதாவது தன்னுடைய ஊரை விட்டு வெளியே, தன்னுடைய பிறந்த ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த ராகு மூலமாக, அதாவது என்ன அந்நிய தேசத்துக்கு போய் இருக்கிறது, வேற ஜாதிகள் வேற மதத்தினர் இருக்கவங்களோட ஒரு கலந்துரையாடல், அவங்களோட சேர்ந்து இணைக்கப் பெறுவது, வேலைக்காக செல்வது, தொழிலாக செல்வது, ஸோ இதெல்லாம் இந்த இந்த மாதிரி வீட்டை விட்டு வெளியே உறவுகள், அந்த ஊர், அந்த நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்க பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த கடகத்துக்கு அமையும். தொழில் ரீதியாக வேலை ரீதியாக எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, பத்தாம் இடத்தில் சூரியன் இருக்கிறது நல்லது, திக்பலத்தோடு நல்லா இருக்குது, நல்லது. இது வரைக்கும் அரச அரசு எக்ஸாம் எழுதுனேன், தோற்று போயிட்டேன், இனி எழுதணுமா வேண்டாமா என்ற குழப்பத்தில் இருந்தவர்கள் நிச்சயமாக எழுதுங்க. இந்த வருடம் நிச்சயமாக அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் கை கொடுக்கும், போட்டித் தேர்வுகளில் வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அதுக்கு இந்த மே மாதம் உங்களுக்கு ஒரு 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 தொடக்கமாக நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கடன் சார்ந்த விஷயத்தில் நெகட்டிவ் என்று உங்கள் உள்மனது சொல்லுகின்ற விஷயத்துக்குள்ளே போகக்கூடாது. வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் நோ அப்படிங்கிறத மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஸோ மற்றபடி உங்கள் மனசு நல்லா இருக்க போகுது, உங்கள் எண்ணங்கள் செயல்கள் சிந்தனைகள் இப்போ தெளிவு பெறப்போகுது. கடகத்துக்கு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே அமையும். ஒரு துல்லிய பலன் பார்க்கணும், ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், அதாவது சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது.
நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கவங்க பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக மீட் பண்ணலாம். ஆன்லைன் மூலமாகவும் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.